இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 16/2/2025 மாசி 4 பிப்ரவரி ஞாயிற்றுக்கிழமை. இன்று சதுர்த்தி, ஹஸ்த நட்சத்திரம். இன்று சங்கடகர சதுர்த்தி. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30இலிருந்து 8:30 வரை, மாலை 3:30இலிருந்து 4:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 1:30இலிருந்து 2:30 வரை, மாலை 1:30இலிருந்து 2:30 வரை. ராவுகாலம் காலை 4:30இலிருந்து 6 மணி வரை. யமகண்டம் 12 மணியிலிருந்து 1:30 வரை காலை. இன்றைய ராசி பலன்: மேஷம் நஷ்டம், ரிஷபம் பிரீத்தி, மிதுனம் பயம், கடகம் நலம், சிம்மம் ஆதரவு, கன்னி உயர்வு, துலாம் ஆக்கம், விருச்சிகம் நஷ்டம், தனுசு ஆதாயம், மகரம் வரவு, கும்பம் மேன்மை, மீனம் முயற்சி. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.